Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும் and welcome back to Spicy Base. நம்ம எப்பயும் custard pudding செய்யும்போது ஒரே மெத்தடில் செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதே மாதிரி உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீலிங் ஒன்றும் கிடைக்கும். ஸோ இந்த சூப்பரான டெசர்ட் ரெசிபியை வந்து நீங்களும் பர்ஃபெக்டாக பண்ணணுன்னா இந்த ரெசிபியை வந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னைக்கு custard pudding செய்கிறதுக்கு ஒரு பேனில் 6 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கொள்ளுங்க. இதே நீங்கள் கொஞ்சமாக செய்கிறீங்கன்னா இன்னைக்கு தரக்கூடிய மெஷர்மெண்ட்டில் ஹாஃப் மெஷர்மெண்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இதுக்கு 6 கப் பால் சேர்த்துட்டு இதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கண்டென்ஸ் மில்க் சேர்த்துக்கொள்ளுங்க. கண்டென்ஸ் மில்க் வந்து கட்டாயம் இல்லை, பட் டேஸ்ட் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டென்ஸ் மில்க் சேர்த்தே செஞ்சு கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து அதுக்கு 1/2 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கொள்வோம். நம்ம நார்மலாக கடையில் வாங்கக்கூடிய கஸ்டர்ட் பவுடர்னு சேர்த்துக்கொள்வோம். இந்த கஸ்டர்ட் பவுடர்னு மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கொள்ளுங்க. கஸ்டர்ட் பவுடரோடய நம்ம அடுத்து சேர்க்க போகிற வந்து ரவா சேர்க்க போகிறோம். ரவா வந்து வறுக்காத நார்மல் ரவா தான் 1/2 கப் அளவுக்கு சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி custard pudding செய்யும் போது கொஞ்சமாக நம்ம சோல்ட்டும் சேர்த்தோன்னா அது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு சோல்ட் சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ இதெல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஹீட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கொள்வோம். நம்ம நார்மலாக ஸ்ரீலங்காவில் யூஸ் பண்ணக்கூடிய கஸ்டர்ட் பவுடர் வந்து நல்ல கலரும் வாசமாகவும் இருக்கும். பட் இங்கே நம்ம ரியாதில் யூஸ் பண்ணுற வந்து அந்தளவுக்கு கலர் கிடைக்காததுனால நான் அது கொஞ்சம் கலருக்காக வேண்டி ஷிஃப்ரோன் சேர்த்துக்கொள்கிறேன். ஸோ நீங்கள் விரும்பினா இந்த மாதிரி குங்குமப்பூ சேர்த்துக்கொள்ளுங்க. அப்படி இல்லாட்டி ஃபுட் கலர் கூட சேர்க்கலாம். அதுவுமே வேணால் நீங்கள் ஜஸ்ட் பிளெயினாக இந்த கலர் போதும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பிளெயினாக கூட செஞ்சு கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா ஹீட் ஆகிட்டு வர டைமில் இந்த கஸ்டர்டை வந்து நல்லா கையை விடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த கஸ்டர்ட் வந்து கொஞ்சம் இறுகி வர டைமில் அதுக்கு அரை கப்பை பார்க்க கொஞ்சம் குறைச்சலாக ஏதாவது ஒரு நட்ஸ் சேர்த்துக்கொள்ளுங்க. நான் வந்து இங்கே ஆமண்ட் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கேஷ்யூ நட் சேர்த்துக்கொள்ளுங்க, அப்படி இல்லாட்டி பீனட் கூட சேர்த்துக்கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரி கையை விடாமல் மிக்ஸ் பண்ணும்போது இந்த custard pudding வந்து கொஞ்சமாக வந்து அதில் பபிள்ஸ் வரத்துக்கு ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த பபிள்ஸ் வர ஸ்டார்ட் ஆகினதுக்கு பின்னாடி ஒரு நிமிஷம் மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இதை ஸ்டவ்லேருந்து ரிமூவ் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இதை ஸ்டவ்லேருந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இதுக்கு நான் ஃப்ளேவருக்காக வேண்டி நான் ஏலக்காய் பவுடர் தான் யூஸ் பண்ணுறேன். இதே நீங்கள் வெனிலா இருந்தால் வெனிலா கூட யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஏலக்காய் வெனிலா எது சேர்க்குறீங்களா இருந்தாலும் 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த ட்ரே ரெடி பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த ட்ரேக்கு வந்து இந்த புடிங்கை செட் பண்ணிக்கொள்ளுங்க. புடிங் சூடாக இருக்கும் போதே நம்ம அதுக்கு தேவையான டாப்பிங்காக நட்ஸ் கூட சேர்த்துக்கொள்வோம். நான் இங்கே பிஸ்தா தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த நட்ஸ் சேர்க்குறீங்களா இருந்தாலும் இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸ் இருக்க மாதிரி சேர்த்திங்கன்னா அது பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இந்த புடிங் ட்ரேயை நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து அதுக்கான சுகர் சிரப்பை பார்த்துருவோம். அது ஒரு பேனில் 3/4 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கொள்ளுங்க. அதே மெஷர்மெண்ட் தான் 3/4 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கொள்ளுங்க.
ஸோ இதுக்கே வந்து நல்லா தின்னாக கட் பண்ணின ஒரு லெமன் பீஸையும் சேர்த்துக்கொள்வோம். அதோடய ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு சோல்ட்டையும் சேர்த்துக்கொள்வோம். சுகர் சிரப் வந்து நல்லா பாயிலாகி வர டைமில் நம்ம சேர்த்துருக்கூடிய லெமன் பீஸை வந்து எடுத்துருங்க. ஏன்னா நம்ம கொஞ்சமாக சேர்கிறதுனால அதில் டேஸ்ட் வந்து டக்குன்னு மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த சிரப்பை நீங்கள் கன்ஃபியூஸ் இல்லாமல் செய்யணுன்னா மீடியம் ஃப்ளேமில் 9 to 10 minutes வரக்காட்டி நல்லா இந்த பாயில் பண்ணி எடுத்திங்கன்னா இந்த சிரப் வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆகிரும். ஸோ நீங்கள் சர்வ் பண்ணும்போது நம்ம கஸ்டர்ட் புடிங்காக இருந்தாலும் சரி, நம்ம சுகர் சிரப்பாக இருந்தாலும் கம்ப்ளீட்டாக கூலாகினதுக்கு பின்னாடியே நீங்கள் சர்வ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளுங்க. முக்கியமாக இன்னொரு விஷயம் இதில் மென்ஷன் பண்ண மறந்துட்டேன். நீங்கள் இந்த மாதிரி கஸ்டர்ட் பவுடரை வந்து ட்ரேக்கு செட் பண்ணும்போது மிச்சம் ஹைட்டாக செட் பண்ணிங்கன்னா சாப்பிடும்போது அவ்வளோ தூரம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது. ஸோ அதனால் 1 சென்டிமீட்டர் அளவுக்கு ஹைட்டில் நீங்கள் இந்த ட்ரே செட் பண்ணிங்கன்னா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் நல்ல இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். இந்த மாதிரி கஸ்டர்ட் பவுடர் ரவா இது ரெண்டும் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் எப்படி இருக்குமோ தெரியான்னு யோசிப்பீங்க. நல்ல பால் டேஸ்ட்டில் அதே மாதிரி சுகர் சிரப்போடு சாப்பிடும்போது இன்னுமே வேறு லெவலாக இருக்கும். இந்த மாதிரி இந்த புடிங்கை நீங்கள் சர்வ் பண்ணும்போது ஒவ்வொரு கப்புக்குமா சிரப் ஆட் பண்ணி சர்வ் பண்ணிங்கன்னா சாப்பிடும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல் ஒன்று கிடைக்கும். ஸோ இன்றைக்கி வந்து Ramadan உக்கான ஒரு டெசர்ட் ரெசிபி தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு எனி டைம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ ட்ரை பண்ணால் கட்டாயமாக உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. See you soon with another vlog. Thank you.